ஓம் சாய்ராம். shirdi Daivam அத்தியாயம் இருபத்தி ஒன்று. நவவித பக்தி. முனிவர்களின் தொடர்பை பெறுவோர் பாக்கியசாலிகள். நம்மை ஆன்மீக பாதைக்கு இட்டுச் செல்லும் விதமாக ஹேமந்த் பந்த் அவர்கள் விநாயக் ஹரிசந்திர டாகர், புனேவைச் சேர்ந்த ஆனந்தராவ் பாடன்கர், பண்டரிபுரத்து வக்கீல் ஆகியோர்களின் கதைகளை நமக்கு விளக்குகிறார். அவற்றை காண்போம். முற்பிறவியில் நாம் சேமிக்கும் நன்புண்ணிய பலன்களே முனிவர்கள் மற்றும் மகான்களின் தொடர்பை பெறும் பாக்கியத்தை அளிக்கின்றன. அவர்களின் தொடர்பினால் ஏற்படும் நற்பலன்களை அடைய வழிகோலுகின்றன. இது ஒரு பொதுவான நியதி. அந்நியதிக்கோர் விளக்கமாக ஹேமந்த் பந்த் அவர்கள் தன் சொந்த வாழ்வில் நடந்த ஓர் நிகழ்வை முதற்கண் எடுத்துக் கூறுகிறார். பம்பாயின் புகந புறநகர் பகுதியான பாந்த்ராவில்தான் ஹேமந்த் பந்த் ஒரு ரெசிடென்ட் மேஜிஸ்ட்ரேட்டாக பல ஆண்டுகள் பணிபுரிந்து வந்தார். அப்போது அங்கு பீர் மௌலானா என்னும் புகழ்பெற்ற முகமதிய முனிவர் வசித்து வந்தார். மத வேறுபாடின்றி இந்துக்கள், பார்சியர்கள் என பல மதத்தினரும் அவரை சென்று தரிசித்து ஆசி பெற்று வந்தனர். ஒருமுறை இனூஸ் என்னும் பெயர் கொண்ட ஒரு பூசாரி முஜாவர் ஹேமந்த் பந்திடம் இரவு பகல் என தொடர்ந்து அவரை வற்புறுத்தி அம்முனிவரை சந்தித்து ஆசி பெறும்படி கூறினார். ஆனால் என்ன காரணத்தாலோ ஹேமந்த் பந்தால் பலமுறை முயன்றும் பீர் மௌலானாவை சந்திக்க இயலவில்லை. ஆனால் பல ஆண்டுகள் கழித்து ஹேமந்த் பந்த் ஷீரடிக்கு அழைக்கப்பட்டார். சாய்பாபாவின் தர்பாரில் நிரந்தரமாக சேர்க்கப்பட்டார். துரதிருஷ்டசாலிகளுக்கு இது போன்ற முனிவர்களின் தொடர்பை பெற்று வாழும் பாக்கியங்கள் கிட்டுவதில்லை. புண்ணியவான்களுக்கே இது போன்ற வாய்ப்புகள் கிட்டுகின்றன. பாபா போன்ற பல மகான்கள் பழங்காலம் தொட்டு இப்பூவுலகில் அவதரிக்கின்றார்கள். அவர்கள் பல ஆசிரமங்கள் அமைத்து கொண்டு வெவ்வேறு இடங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மானிடர்கள் உய்வு பெற பல நற்பணிகள் ஆற்றியிருக்கிறார்கள். தோற்றங்கள் வேறானாலும் அவதரித்த இடங்கள் வேறானாலும் அவர்கள் அனைவரும் ஒருவரே. சர்வ வல்லமை நிறைந்த பரமாத்மாவின் கட்டளைகளுக்கேற்ப அனைவரும் செயல்படுகின்றார்கள். அம்முனிவர்கள் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு காலங்களில் வாழ்ந்திருந்தாலும் அவரவர்களின் எண்ணக்கூற்றினையும் செயற்கூற்றினையும் தம் ஞானத்தால் அறியக்கூடியவர்கள். தேவை ஏற்படும் நேரங்களில் பிறிதொருவரின் செயல்களை அவர்கள் நிறைவு செய்து விடுகிறார்கள். பாபாவின் தரிசனத்தில் மெய்சிலிர்த்த V. H. Tagore. V. H. Tagore என்பவர் வருவாய்த்துறை அலுவலகத்தில் ஒரு குமாஸ்தாவாக பணியாற்றினார். ஒருமுறை அவர் தன் பணி நிமித்தமாக தன் சர்வே கோஷ்டியுடன் பெல்காமுக்கு அருகில் உள்ள வட்காவனுக்கு வந்தார். அங்கு அவர் கன்னட சாமியார் ஒருவரை சந்தித்து வணங்கினார். அப்போது அந்த பெரியவர் நிச்சலதாஸ் இயற்றிய விசார சாகரம் என்ற நூலின் ஒரு பகுதியை அங்கு கூடியிருந்த அவையோரிடம் விளக்கிக் கொண்டிருந்தார். அது வேதாந்தத்தைப் பற்றிய இயன் மதிப்பார்ந்த இலக்கியப் படைப்பு ஆகும். அந்த பெரியவரை வணங்கியவுடன் விடை பெற்று புறப்பட எண்ணிய டாகூரிடம் அவர், நீ இந்த புத்தகத்தை அவசியம் கற்க வேண்டும். நீ அவ்வாறு செய்யும் போது உன் விருப்பங்கள் நிறைவேற்றப்படும். மேலும் எதிர்காலத்தில் நீ உன் அலுவலகக் கடமைகளின் நிமித்தமாக வடக்கே பயணப்படுவாய். அப்போது ஒரு பெரிய மகானை நீ சந்திப்பாய். அவரின் தரிசனம் மூலம் அவர் உன் எதிர்காலத்துக்கு ஒரு புதிய வழியை அவர் காண்பிப்பார். உன் மனதுக்கு அமைதியை தந்து உன்னை மகிழ்விப்பார் என்று கூறினார். அவர் ஆசியை பெற்றுக் கொண்ட டாகூர் தன் ஊருக்கு திரும்பினார். பின்னர் அவர் ஜின்னர் என்னும் ஊருக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டார். அவர் அவ்வூரை அடைய நானேகட் என்னும் மலைத்தொடரை கடந்து செல்ல வேண்டியதாயிற்று. அம்மலைத்தொடரோ கடந்து செல்வதற்கு அரியதாய் செங்குத்தாய் அமைந்த ஓர் மலைத்தொடர். போக்குவரத்து வசதிகள் இல்லாத அச்சூழ்நிலையில் ஓர் எருமை மாட்டின் மீதேறி தான் கடக்க வேண்டியிருந்ததால் அப்பயணம் அவரை மிகுந்த அசௌகரியத்திற்கும் வேதனைக்கும் ஆளாக்கியது. அதற்குப் பின்னர் பதவி உயர்வின் காரணமாக டாகூர் கல்யாண் என்னும் ஊருக்கு மாற்றப்பட்டார். அப்போது அங்கு அவருக்கு நானாசாஹிப் சந்தோர்கருடனான பழக்கமேற்பட்டது. சாயிபாபாவின் மகிமைகள் பற்றி நானே சாஹிப்பின் மூலம் நிறைய கேட்டறிந்தார்.
டாகூர் சாய்பாபாவை காண விழைந்தார். அடுத்த நாள் நானே சாஹிப் ஷீரடிக்கு செல்வதாக இருந்தார். எனவே டாகூரையும் தன்னுடன் வரும்படி அழைத்தார். ஆனால் டாகூருக்கு ஒரு சிவில் வழக்கு காரணமாக தானே சிவில் கோர்ட்டில் ஆஜராக வேண்டியிருந்ததால் டாகூர் நானா சாஹிப்புடன் ஷீரடிக்கு செல்ல முடியவில்லை. நானா சாஹிப் மட்டும் ஷீரடிக்கு சென்றார். டாகூர் தானேவுக்கு சென்றார். ஆனால் டாகூர் தானேவுக்கு சென்றபோது அங்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது. தான் நானா சாஹிப்புடன் ஷீரடிக்காவது சென்றிருக்கலாமே என ஆதங்கப்பட்டார். எனினும் அவரும் ஷீரடிக்கு புறப்பட்டுச் சென்றார். ஆனால் டாகூர் ஷீரடிக்கு சென்ற நேரத்தில் நானா சாஹிப் ஷீரடியை விட்டு புறப்பட்டு விட்டதாக அறிந்த டாகூர் நானா சாஹிப்பின் மற்ற நண்பர்களை சந்தித்தார். அவர்கள் அவரை பாபாவிடம் அழைத்துச் சென்றார்கள். டாகூருக்கு பாபாவின் அருளுரை. டாகூர் பாபாவை தரிசித்து அவர் பாதங்களில் வீழ்ந்து வணங்கினார். பாபாவின் தரிசனத்தால் அளவில்லா ஆனந்தமடைந்தார். அவர் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. அவர் மெய் சிலிர்த்தது. எங்கும் நிறை பேரறிவாளராக பாபா அவரிடம், இவ்விடத்தை அடையும் வழியானது நானேகாட்டின் எருமைச் சவாரியைப் போன்றோ கன்னட தேச சாமியாரின் உபதேசங்கள் போன்றோ அவ்வளவு எளிமையானதன்று. ஆன்மீக வழியில் பயணிப்பது என்பது மிகவும் கடினமானது என்பதால் நீர் கடின முயற்சியும் பயிற்சியும் மேற்கொள்வதன் மூலமே பயணிக்க முடியும் என்றார். அதை கேட்டதும் டாகூருக்கு வியப்பு மேலோங்கியது. தாம் மட்டுமே அறிந்திருந்த தம் உள்ளத்தில் பொதிந்துள்ள விஷயத்தை பாபா அறிந்ததை எண்ணி ஆனந்தக் களிப்பு மேலிட கன்னட தேச முனிவரின் வாக்கு உண்மையானதை எண்ணி நெகிழ்ந்து போனார். பின்னர் அவர் பாபாவிடம் தன் சென்னியை அவர் பாதத்தில் வை வைத்தவராய் தன்னையும் தங்கள் அடியாரை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்க கோரினார். பாபா அவரிடம், ஆத்மீக வழியில் செல்வதற்கான நெறிமுறைகள் யாவும் பயில் பயிலப்படுவதுடன் பயின்றதை கற்ற வழியில் நெறியுடன் வாழ்தல் வேண்டும். நெறிமுறைகள் அனைத்தையும் கடைப்பிடித்தொழுகுதல் வேண்டும். இல்லையேல் அவை அவைகளால் ஒரு பயனும் இல்லை. ஆத்மானுபூதியை ஒருவர் அடைதல் வேண்டும் எனில் அவசியம் குருவின் அனுகிரகமும் ஆத்மானுபூதியை அடைவதற்கான நெறிமுறைகளை பின்பற்றுதலும் அவசியமாகும். வெறும் ஏட்டுப் படிப்பால் எவ்வித பயனும் இல்லை என்றார். விசார சாகரம் என்னும் நூலை டாகூர் படித்திருந்தாலும் ஷீரடியில் தான் பாபாவின் மூலம் ஆத்மானுபூதியை அடைவதற்கான நடைமுறைகள் அவருக்கு போதிக்கப்பட்டன. இதற்குப் பின்னால் நிகழ்ந்த மற்றொரு நிகழ் நிகழ்ச்சியும் இவ்வுண்மைகளை வெளிப்படுத்தும் விதமாக மேலும் வலுப்படுத்தி அதனை வெளிக்கொணர்ந்தது. ஆனந்த்ராவ் பாண்டேன்கருக்கு பாபா உணர்த்திய நவவித பக்தி. பூனேவை சேர்ந்தவர் ஆனந்த்ராவ் பாண்டன்கர் என்னும் பெருந்தகை. அவர் ஒருமுறை ஷீரடிக்கு வந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றார். அவரது நீண்ட நாள் ஆவல் நிறைவேறியதை அவர் கண்களில் சொரிந்த கண்ணீர் துளிகள் வெளிப்படுத்தின. பாபாவின் தரிசனத்தால் அவர் எல்லையற்ற ஆனந்தத்தை அடைந்தார். பாபாவிற்கான வழிபாட்டை நிகழ்த்திய பின் பாபாவின் பாதங்களில் வீழ்ந்து பணிந்தார். பின் அவர் பாபாவிடம், நான் நிறைய நூல்களை கற்றிருக்கிறேன். வேதங்கள், வேதாந்தங்கள், உப உபநிஷதங்கள் என அனைத்தையும் பயின்றிருக்கிறேன். புராணங்களையும் கேட்டிருக்கிறேன். இவை அனைத்தும் பயின்றும் கூட என் மனதுக்கு அமைதி ஏற்படவில்லை. எனவே நான் கற்றது அனைத்தும் பயனற்று போயின. எதுவுமே கற்காமல் பாமரராய் இருப்போர் கூட பக்தியில் என்னை விடச் சிறந்தவர்களாய் இருக்கின்றார்கள். மனமும் ஐம்புலன்களும் அடங்கினாலன்றி நான் கற்ற நூலறிவால் எந்த பயனும் இல்லை என்றார். மேலும் அவர் பாபாவிடம், தங்கள் திருநோக்கினாலும் வேடிக்கையான மொழிகளாலும் எளிதான மக்களை சாந்தி அடைய செய்கிறீர்கள் என்று பலர் கூறுவதை நான் கேட்டிருக்கிறேன். எனவேதான் நானும் அவ்விதமாக ஆசிகள் வேண்டி தங்களை தேடி வந்திருக்கிறேன். தயவு செய்து என் மீது இரக்கம் காட்டி என்னை ஆசீர்வதியுங்கள் என்று வேண்டினார். அதற்கு பாபா அவரிடம் ஒன்றை உருவகப்படுத்தி உணர்த்தும் விதமாக ஒரு கதை சொன்னார். பாபா சொன்ன கதை. ஒருமுறை வணிகன் ஒருவன் இவ்விடத்திற்கு வந்தான். அவன் முன்னால் ஒரு குதிரை லத்தி இட்டது. அது ஒன்பது உருண்டைகளாக உருண்டைகளான லத்தி சாணம் இட்டது. வணிகன் மனம் ஒருங்குற அக்கறை கொண்டு தன் வேட்டியின் முனையை விரித்து அந்த ஒன்பது லத்தி உருண்டைகளையும் சேகரித்தான். அதனால் அவன் மனம் ஒருமைப்பட்டது, மன அமைதியும் கிட்டியது என கடவுளின் அருளை பெறும் ஒன்பது மார்க்கங்களை ஒன்பது லத்திகளாக உருவகம் செய்து அவ்வணிகனுக்கு பாபா கதை சொன்னார். பாண்டன்கருக்கு இக்கதை சூட்சமம் புரியவில்லை. எனவே அவர் இக்கதையின் மூலம் பாபா எதை சொல்ல வருகிறார் என்பதனை கணேஷ் தமோ தாமோதர் என்பவரிடம் விளக்கத்தை கேட்டார். அதற்கு கணேஷ் தாமோதர், எனக்கும் பாபா சொன்ன இக்கதையின் சூட்சம விளக்கம் தெரியாது. பாபா இதன் மூலம் எதனை எதனை விளக்குகிறார் என்பதும் தெரியாது. என்றாலும் என்னுடைய கடவுள் பக்தியின் அகத் தூண்டுதலால் ஒரு செய்தி விளங்குகிறது. என் அகத் தூண்டுதலால் நான் அறிந்ததை தங்களின் தங்களிடம் கூறுகிறேன் என்றவராய் குதிரையை கடவுளாக கடவுளாகவும் வெளிப்படும் சாணத்தை லத்தியை பக்தியை கொணரும் பல ரூபங்கள் என்றும் கூறினார். நவவித பக்தி. சிரவணம். கடவுள் அல்லது மகான்களின் வரலாற்றுகளையும் கதைகளையும் பக்தர்களிடம் கடவுள் புரியும் திருவிளையாடல்களையும் கேட்பதன் மூலம் பக்தியை பெருக்கிக் கொள்ளுதல். கீர்த்தனை. கடவுள் அல்லது மகான்களின் புகழையும் மேன்மையையும் கருணை புரியும் பேராற்றலையும் பாடல்களாக பாடி பக்தியை மேம்படுத்திக் கொள்ளுதல். ஸ்மரணம். கடவுளை மகான்களை அவர்களின் உருவத்தினை மனதில் நிறுத்தி இடைவிடாது தியானித்து தம் பக்தியின் மூலம் இறை சக்தியை உணர்தல். பாத சேவனம். கடவுளையோ மகான்களையோ பாதார விந்தங்களை கதியென பற்றி முழுமையாக சரணடைந்து தன்னை ஒப்படைத்து பக்தியை வெளிப்படுத்துதல். அர்ச்சனை. கடவுளை அல்லது மகான்களை கோயிலுக்குச் சென்றோ அல்லது வீட்டிலோ நாமாவளி கூறி பூ பழம் கொண்டு பூஜித்தல். நமஸ்காரம். சிரம் பணிந்து கரம் குவித்து பக்தி ஸ்ரத்தையுடன் கடவுளையும் மகான்களையும் மனம் ஒருமித்து வணங்குதல். தாஸ்யா. கடவுளுக்கோ மகான்களுக்கோ அன்றி அவர்களின் அடியவர்களுக்கோ அன்றி கடவுளின் ஆலயங்களுக்கோ சேவைகள் மற்றும் திருப்பணிகள் செய்து பக்தியை வெளிப்படுத்துதல். சக்கியதா. கடவுளையோ மகான்களையோ நட்புணர்வுடன் தன்னை அவர்களோடு ஐக்கியப்படுத்திக் கொண்டு நட்புரிமை பாராட்டுதல். ஒரு தோழனைப் போல அவர்களை பாவித்து உரிமையுடன் கோரிக்கை விடுதல். சுந்தரமூர்த்தி நாராயணரின் இறைபக்தி தோழமையை தோழமை உணர்வை வெளிப்படுத்துவது. ஆத்ம நிவேதனம். தன்னையே கடவுள் அல்லது மகான்களின் மீது கொண்டுள்ள எல்லையற்ற பக்தி திறத்தால் அப்படியே ஆத்மார்த்தமாக இறைவனுக்கு சமர்ப்பிப்ப சமர்ப்பித்தல். என் உடல், பொருள், ஆவி எல்லாம் உனக்கே உனதே என சமர்ப்பித்து விடுதல். இவ்வொன்பதுமே நம் பக்தியை வெளிப்படுத்தும் ஒன்பது வழிகள். இவ்வொன்பது வழிகளில் ஏதேனும் ஒன்றை நம்பிக்கையுடன் பின்பற்றி ஆத்மார்த்தமாக செயல்படும் போது பரமா பரமாத்மாவான ஹரி மகிழ்வெய்துகிறார். பக்தனிடம் தன்னை வெளிப்படுத்துகிறார். நாம் ஜபம், தவம், யோக பயிற்சிகள் தேவ பாராயணம், வியாக்கியானங்கள் என எச்சாதனைகள் பயின்றாலும் அதில் ஆத்மார்த்தமான பக்தி கலந்தால் மட்டுமே அது முழு பலன் தரும். இல்லையெனில் அதனால் எப்பயனும் விளையாது. வேதம் பற்றிய ஞானம் இருந்தாலும், பெரும் ஞானியென்ற புகழ் பெற்றிருந்தாலும் அல்லது சாஸ்திர முறையிலான பஜனைகள் செய்வதாலும் கூட எப்பயனும் இல்லை. உண்மையான பக்தியே இங்கு அவசியமானது. வணிகனைப் போல ஓர் உண்மையான தேடுதல் நம்மிடம் இருக்க வேண்டும். ஒன்பது லத்திகளை சேகரித்த அவ்வணிகனின் ஆர்வமும் ஈடுபாடும் நாம் கொண்டு வெளிப்படும் போதுதான் நம் தேடுதலுக்கான பலனை நாம் எய்த முடியும். மறுநாள் பாடான்கர் பாபாவை வணங்கச் சென்றபோது பாபா அவரிடம் ஒன்பது லத்தி உருண்டைகளையும் சேகரித்தீரா எனக் கேட்டார். அதற்கு பாண்டன்கர் பாபாவிடம் நான் ஒரு எளியன். என்னை தாங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும். நான் தங்களின் அருளைப் பெற்றால்தான் அவற்றை எளிதில் சேகரித்துக் கொள்ள முடியும் என்றார். பாபா அதன்பின் அவரை ஆசீர்வதித்தார். அவர் மன அமைதியையும் நன்மைகளையும் அடைவார் என்று கூறி ஆறுதல் அளித்தார். இதைக் கேட்டதும் பாடன்கர் எல்லையற்ற இன்பமும் மகிழ்வும் அடைந்தார். பாபாவின் உட்குறிப்பை உணர்ந்த வக்கீல். பண்டரிபுரத்திலிருந்த வக்கீல் ஒருவர் ஷீரடிக்கு வந்திருந்தார். அவர் நேரே மசூதிக்குச் சென்று பாபாவை தரிசித்தார். அவர் பாதத்தில் விழுந்து வணங்கினார். பாபா கேட்காமலேயே சிறிது தட்சணையும் அளித்தார். ஒரு மூலையில் அமர்ந்தவராய் பாபாவின் முன் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உரையாடலை ஆர்வமுடன் கேட்டுக் கொண்டிருந்தார். அப்போது பாபா அவர் முன் முகத்தைத் திருப்பி அவரைப் பார்த்தபடி, மக்கள் தாம் எவ்வளவு வஞ்சனை உடையவர்களாக இருக்கிறார்கள். பாதங்களில் விழுகிறார்கள். தட்சணையும் அளிக்கின்றார்கள். ஆனால் அந்தரங்கமாய் காணாதவிடத்தில் திட்டவும் செய்கிறார்கள். இது மிகவும் அற்புதமாக இருக்கிறதல்லவா என்றார். பாபா இவ்வாறு உட்குறிப்புடன் கூறியதை மற்றவர்கள் உணரவில்லை. வக்கீல் பாபாவின் வார்த்தைகளில் பொதிந்துள்ள உட்குறிப்பை உணர்ந்து கொண்டார். அவர் பாபாவின் கூற்று தனக்குப் பொருந்த பொருத்தமாக இருப்பதை கிரகித்துக் கொண்டார். ஆனால் அவர் எதையும் வெளிப்படுத்திக் கொள்ளாமல் அமைதியாக இருந்தார். பின்னர் வாதாவுக்கு திரும்பிய அவர் காக்கா சாஹிப் தீக்ஷித்திடம், பாபா உட்குறிப்பு உட்குறிப்பாக கூறியது உண்மைதான். பாபாவின் கணை என்மேல்தான் தொடுக்கப்பட்டது. மனம் போன போக்கில் திட்டுவதோ அவதூறு பேசுவதோ கூடாது என்னும் உட்குறிப்பை உள்ளடக்கியே பாபா இவ்வாறு கூறினார். இக்குறிப்பு எனக்குரியது. ஏனெனில் இது பண்டரிபுரத்தில் நடந்த ஒரு நிகழ்வை அடிப்படையாகக் கொண்டது. பண்டரிபுரத்தின் முன்சீப் அவர்கள் தன் உடல் நலமின்மை காரணமாக வந்து தங்கியிருந்தார். அப்போது பண்டரிபுரத்தின் வக்கீல்கள் அமர்ந்திருக்கும் அறையில் ஒரு விவாதம் நடைபெற்றது. சிலர் பாபாவைப் பற்றி பேசும்போது, துன்பமளிக்கும் அனைத்து நோய்களும் சாயிபாபாவின் பின்னால் சென்றால் சரியாகி விடுமா? மருந்துகள் எதுவும் எது எதுவுமின்றி அனைத்து நோய்களையும் குணப்படுத்தி விட முடியுமா? சப் ஜட்ஜை போன்றவர்களும் இம்முறைகளை அனுசரிப்பது முறையாகுமா என சாயிபாபாவை மறைமுகமாக சாடி அவரை பற்றி குறை கூறினர். அவதூறாக பேசினர். நானும் கூட இவ்விஷயத்தில் கொஞ்சம் பங்கு கொண்டு விட்டேன். அதனால்தான் சாயிபாபா என் ஒழுங்கீனத்தை உட்குறிப்புடன் சுட்டிக் காட்டிப் பேசினார். ஆனால் நான் இதனை எனக்குரிய கண்டனமாக எடுத்துக் கொள்ளவில்லை. அதனை ஓர் சகாயமாகவும் ஓர் உபதேசமாகவும் தான் நான் எடுத்துக் கொள்கிறேன். அதாவது பிறரை தூற்றுவதும் துஷ்பிரச்சாரம் செய்வதுமாகிய இச்செயல்களில் தன்னிச்சையுடன் செயல்படக் கூடாது என்பதையும் அனாவசியமாக பிறர் காரியங்களில் தலையிடக் கூடாது என்பதையும் உணர்த்தவே பாபா இவ்விதமாக கூறினார் என்பதை உணர்கிறேன் என்றார். பாபாவின் ஞானப் பார்வை. ஷீரடியோ பண்டரிபுரத்திலிருந்து முந்நூறு மைல் தூரத்தில் உள்ளது. அங்கு உள்ள வழக்கறிஞர்கள் அறையில் நிகழ்ந்ததை பாபா தனது எங்கும் நிறை தன் பேரறிவால் அறிந்திருந்தார். இவ்விரு இடங்களுக்கும் இடையே உள்ள ஆறுகள், மலைகள், காடுகள் என எவையுமே பாபாவின் அனைத்துணரும் பார்வைக்குத் தடை செய்ய செய்வன அல்ல. அவரால் எல்லாருடைய இதயங்களையும் அதில் ஓடும் எண்ண அலைகளையும் காண முடியும். எதையும் ரகசியமாக பாபாவுக்குத் தெரியாமல் மறைத்தல் என்பது இயலாது. நன்மையில் நிகழ்ந்தாலும் சேய்மையில் நிகழ்ந்தாலும் பாபாவின் கண்களுக்கு பகலொளியைப் போன்று தெளிவாகவும் முழுமையாகவும் அவருக்கு புலனாகிவிடும். அதைப் போலவே ஒரு மனிதன் அருகில் இருந்தாலும் சேய்மையில் இருந்தாலும் பாபாவின் எங்கும் நிறை பார்வையிலிருந்து தப்ப முடியாது. நாம் செய்யும் யாவும் பாபாவால் அறியப்படுவதால் மற்றவர்களை தூடணை பேசுவது, புறங்கூறுவது உள்ளிட்ட எதையும் செய்யக்கூடாது என்பதனை வக்கீல் அறிந்து கொண்டார். அவர் தம் தீய குணங்களைப் பற்றி பாபாவால் உணர்த்தப்பட்டதால் அவர் நல்வழிக்கு திருப்பப்பட்டார். இது அந்த வழக்கறிஞருக்கு மட்டுமன்று, நம் அனைவருக்குமே இந்நியதி பொதுவானது. இதனை நாம் உள்ளத்தில் கொண்டு நாம் செய் செயல்பட வேண்டும். நம் எண்ணமும் செயலும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். எனவே பரபிரம்ம சொரூபமாய் நிற்கும் சாயிபாபாவின் பெருமை ஆழங்காண இயலாதது. அவர்தம் லீலைகளும் அற்புதமானவையே. ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.